ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரத்திலே நான்காவது வசனம், அந்த தேசத்தில் ராஜா தேவனுடைய மனுஷனின் வேலைக்காரனாயிருந்த கேயாசியுடனே பேசி, எலிசா செய்த அதிசயங்களை எல்லாம் நீ எனக்கு விவரித்து சொல் என்றான். அந்த தேச சீரிய தேசத்தினுடைய ராஜா பெனதாத் எலிசாவுடைய வேலைக்காரனாகிய கேயாசியை பார்த்து கேட்கிறான், எலிசா செய்த அதிசயங்களெல்லாம் எனக்கு விவரித்து சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவன் விவரித்து சொல்லுகிற வேளையிலே ஒரு செத்து போன பிள்ளையை உயிரோடு கூட எழுப்பினார் எலிசா என்று சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே, அதை சொ பேசிக்கொண்டு இருக்கும்போதே அந்த பிள்ளையினுடைய தாய் அந்த ராஜானிடத்திலே வருகிறதை ராஜாவும் பார்த்தார், கேயாசியும் பார்த்தார். பார்த்து கேயாசி சொன்னார், அதோ அந்த பிள்ளையினுடைய தாய் வருகிறாள் என்று சொல்லி. உண்மையாகவே என் அன்பு தேவ பிள்ளையே, அந்த தாய் அந்த இடத்திலே வந்த பின்பு அந்த தாயினிடத்திலும் ராஜா கேட்கிறார். அதற்கு அவள் விவரித்து சொன்னாள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவனுக்கு விவரித்து சொன்னாள் என்று சொல்லி எலிசா தன்னுடைய பிள்ளையை உயிரோடு கூட எழுப்பின விதத்தை அதை ஒவ்வொன்றாக விவரித்து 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 சொன்னாள் என்று சொல்லி பார்க்கிறோம். பிரியமானவர்களே, தேவ சமூகத்துக்குள்ள இன்றைக்கு ஆண்டவர் செய்கிற அற்புதங்களை பெற்றுக்கொண்டு நாம் ஒரே வார்த்தையிலே சொல்லிவிட்டு போய்விடுகிறோம். இயேசு எனக்கு சுகம் கொடுத்தார், இயேசு எனக்கு அற்புதம் செய்தார். சில பிள்ளைகளை நான் பார்த்திருக்கிறேன் என் ஊழியத்தின் பாதையிலே. அங்கே ராஜா கேட்கிறார் கேயாசியை பார்த்து, எலிசா குறிப்பாக அந்த இடத்திலே வந்த ஊழியக்காரர் யார், செபித்தது யார், அதற்காக உபவாசம் பண்ணினது யார், அதற்காக திறப்பிலே நின்றது யார், அதற்காக ரட்சிப்புக்குள்ளாக கொண்டு வரும்படியாக அந்த ஆத்துமாவுக்காக வியாகுலப்பட்டது யார்? ஹல்லேலூயா. எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இதெல்லாம் மறந்து விட்டு இயேசு என்னை ரட்சித்தார், இயேசு என்னை தொட்டார், இயேசு எனக்கு அற்புதம் செய்தார், இயேசு எனக்கு வல்லமையை கொடுத்தார்.
அல்லேலூயா. எல்லாருக்கும் கொடுப்பார். ஆனால் உன்னை வழி நடத்தின மனுஷனை, தேவ மனுஷனை நீ மறந்துட்டு போவாயானால் அது ஆசீர்வாதமாகவே இருக்காது. ராஜா கேட்கிறார், உன்னுடைய எஜமானனாகிய எலிசா செய்த அதிசயங்களை சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி. ஒரே வார்த்தை அவன் சொல்றான், செத்து போன பிள்ளையை உயிரோடு கூட எழுப்பினார் என்று சொல்லி. என் அன்பு தேவ பிள்ளையே, அந்த பிள்ளையினுடைய தாய் சொல்லுகிறாள். ஏன்னா பட்டவங்களுக்கு தான் தெரியும் அதனுடைய பாடு வேதனை என்னன்னு சொல்லி. ஆனா சிலரெல்லாம் என் அன்பு தேவ பிள்ளைய பட்டு தெளிந்து ஆண்டவருடைய நாமத்தினால் ஆசீர்வாதமா இருப்பாங்க. ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சுட்டு போவாங்க, கர்த்தர் எனக்கு அற்புதம் செய்தார் என்று சொல்லி. எப்படி செய்தார்? ஏசாமி அற்புதம் செய்தார். அது இன்னொரு ஊழியக்காரங்கிட்ட போய் நம்ம சொல்லவும் முடியாது, ஏன்னா இந்த ஊழியக்காரன் பேர் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சுட்டு போயிடும். இயேசு எனக்கு அற்புதம் செய்தார். நான் சாட்சி சொல்றதில்ல, சாட்சியை சொல்றது கிடையாது. நீ இருக்கிற இடத்துல, போய் இருக்கிற இடத்துல உன் ஊழி, இப்போ நான் என்னையே நான் சொல்றேன், இந்த ஆரோன் ஜோசப் நிமித்தம் தீர்க்கதரிசி, கர்த்தருடைய தீர்க்கதரிசி ஆரோன் ஜோசப் நிமித்தம் உன் வாழ்க்கையில, உன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையிலே, ஊழியத்தின் பாதையிலே, வியாபாரத்திலே, என் அன்பு தேவ பிள்ளையே, உன்னுடைய த உன்னுடைய வனாந்தரமான வாழ்க்கையில தேவன் இந்த மனுஷனை கொண்டு என்ன செய்தார் என்று சொல்லி நீ சொன்னாதான் மற்றவங்களுக்கு தெரியும், சொன்னாதான் தெரியும். ஏன்னா ராஜாவுக்கு தெரியும் அந்த அந்த ராஜ்யத்தில் எவன் அவன் வரான், எவன் அவன் போறான்னு சொல்லிட்டு. நமக்கெல்லாம் சிலருக்கெல்லாம் எவன் வேணுமாலும் வரலாம், எவன் வேணுமாலும் போகலாம். ஆனால் எனக்கு அற்புதம் நடந்துடணும், எனக்கு அதிசயம் நடந்துடணும். ஆனால் சொல்ல மாட்டோம். ஆரோன் ஜோசப் மூலியமாக தான் கர்த்தர் செய்தார்னு சொல்லவும் மாட்டோம். அது எவ்வளோ எவ்வளோ பேரை நான் பார்த்துருக்கிறேன். என் அன்பு தேவ பிள்ளை, எதுக்கு அப்படிப்பட்ட ஒரு மறைவு, எதுக்கு அப்படிப்பட்ட ஒரு திருட்டுத்தனம், எதுக்கு அப்படிப்பட்ட என் அன்பு தேவ பிள்ளை கேவலமான ஒரு ரட்சிப்பின் வாழ்க்கை? அசிங்கமா இருக்குதுல்ல. ஒன்னு தெரிஞ்சுக்குங்க, அவள் விவரித்து சொன்ன பின்புதான் ஏழு வருஷம் பஞ்ச காலத்தினுடைய சகல ஆசீர்வாதத்தின் நிலத்தையும் அவளுக்கு திருப்பி கொடுக்கும்படியா ராஜா உத்தரவு கொடுத்தா. இன்றைக்கு ராஜாதி ராஜா இயேசு உன்னை பார்த்து சொல்றார், நீ எந்த ஊழியக்காரன் நிமித்தம் ரட்சிப்புக்குள்ள வந்த எந்த ஊழியக்காரன் நிமித்தம் கர்த்தர் உன்னை விடுதலையும் ஆக்கினார், எந்த ஊழியக்காரன் நிமித்தம் உன்னை உயர்த்தினார் என்று சொல்லி நீ சொல்லாது விட்டால் ஆசீர்வாதத்தை இழந்து போய்விடுவே. நீ கேட்கலாம், நீ என்ன ஆசீர்வாதமா இருக்கிறியான்னு சொல்லி. தீர்க்கதரிசி வனாந்தர வாழ்க்கை தாங்க. தீர்க்கதரிசி எல்லா தீர்க்கதரிசி எடுத்துக்கு, எசேக்கியேல் எடுத்துக்குங்க. மனுஷனுடைய கழிவிலிருந்து அந்த கழிவினால் என்ன பண்ணு, அந்த வரட்டியினால் சமைத்து சாப்பிடுங்கிறார். ஒரு கழிச்சு போற வருஷம் கணக்கில், நாட்கள் கணக்கில்.
அல்லேலூயா. இன்னொன்று கூட நீ நினைக்கலாம், இவர் தான் பெரிய தீர்க்கதரிசி, இவருக்கு தான் அப்படியே உண்மையா அப்படின்னு நீ நினைக்கலாம். என் அன்பு தேவ பிள்ளை, உண்மையை சொல்கிற, கர்த்தருடைய நாமத்தினால சொல்கிற, அவரால் அழைக்கப்பட்டவன், அவரால் முன்குறிக்கப்பட்டவன். யாரை குறித்து நான் பேசவில்லை, வேதத்தின்படியாக நான் பேசுகிறேன். கூட இருந்தவனே சொல்லிட்டான், செத்தவனை என் ராஜா என்னுடைய எஜமான் எலிசா என்ன பண்ணினாரு, உயிரோடு எழுப்பினார். ஜஸ்ட் சொல்லி முடிச்சிட்டான். ஆனால் அந்த தாய், அந்த பிள்ளையினுடைய தாய் விவரித்து சொன்னாள். அதனால தாங்க பஞ்ச காலத்தில் ஏழு வருஷத்தில் என்னென்ன இழந்தாலோ அதை எல்லாவற்றையும் ராஜா அவளுக்கு திருப்பி கொடுக்கும்படியாக உத்தரவு கொடுத்தான். நீ விவரித்து சொன்னால், எந்த ஊழியத்து நிமித்தம், எந்த ஊழியக்காரர் நிமித்தம் நீ விவரித்து சொன்னால், என் அன்பு தேவ பிள்ளையே, தேவன் இதில் மகிமை அடைகிறது மாத்திரமல்ல, ராஜாதி ராஜா, அந்த ராஜா அல்ல, பெனத்தாத் அல்ல, சர்வ வல்லமை உள்ள ராஜா இயேசு ராஜா உனக்கு எல்லாவற்றையும் திருப்பி கொடுக்க வல்லமை உடையவராய் இருக்கிறார். இதை நிமித்தம் எலிசானுடைய பெயரும் வெளியே வருங்க. அதனால தான் எலியா ஏழு தான் அற்புதம் செஞ்சார், எலிசா பதினாலு. இது இப்படி சொல்லிக்கிட்டே போய்கிட்டு இருக்கிறாங்க, அற்புதம் நடந்துக்கிட்டே இருக்கு. நீ போய் இருக்கிற இடத்துல விவரித்து சொல்லுமா, சொல்லுப்பா, சொல்லு. இந்த ஊழியத்தின் நிமித்தம் கர்த்தர் என்னை தொட்டார், கர்த்தர் எனக்கு அற்புதம் செய்தார். நீ ஃபோனில் பேசிட்டு குசு குசுன்னு பேசிட்டு விட்டுறது கிடையாது, விவரித்து சொல்லு, விவரித்து சொல்லு. அல்லேலூயா. ஏன்னா இதில் நான் அடிபட்டிருக்கிறேங்க. சிலர் பேசிக்கிட்டு இருக்கும்போது இப் நேற்று தாங்க ஜெபம் பண்ணிக்கிட்டாங்க, கர்த்தர் பேசினாருன்னும் போது அவங்க என்ன நினைக்கிறாங்களோ தெரியல, பொய்ன்னு நினைக்கிறாங்களோ மெய்யின்னு, அதாவது நடந்ததை தான் நான் சொல்லுவேன், நடக்காத எதையும் நான் சொல்லுவது கிடையாது. நாளைக்கு சாட்சி வேணும் இல்லையா? என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக இதை நீ விவரித்து சொன்னால், ஒரு சாட்சியை கொடுத்தால் கர்த்தர் எவ்வளோ மகிமை அடைவார். உன் வாழ்க்கையிலும் இழந்து போனதையும், பஞ்சகாலத்திலே என் அன்பு தேவ பிள்ளை தவித்து போனதையும், என் அன்பு தேவ பிள்ளையே நீ எல்லாவற்றிலும் கைவிடப்பட்ட நிலைமையில இருந்தது, இது எல்லாவற்றையும் பார்த்து இழந்ததையும் செத்ததையும் திருப்பி கொடுக்கிற தேவன் மாத்திரமல்ல, உன் உடைமைகளையும் உன் சொத்துக்களையும் திருப்பி கொடுக்கிற தேவன் நம்முடைய தேவன். அல்லேலூயா. அதிசயங்களை விவரித்து சொல்லுங்க, விவரித்து சொல்லுங்க. பயப்படாதீங்க. சாட்சி சொல்றதுக்கு எதுக்கு வெக்கப்படுறீங்க? வெக்கப்படுறது கிடையாது. எங்க பாஸ்டரை திட்டிடுவாரு, எங்க ஐயர்மார் திட்டிடுவாரு, எங்க போதகர் திட்டிடுவாரு, எங்க பிரதர் திட்டிடுவாரு. அதெல்லாம் இல்லவே இல்லைங்க. கர்த்தர் உன்னை திட்டாம பார்த்துக்கோ. ஹல்லேலூயா. கர்த்தர் உன்னை திட்டாம பார்த்துக்கோ. அவர் திட்டுனாக்கா அப்புறம் நம்ம இந்த உலகத்துல ஜீவிக்கிறது வேஸ்ட்டு. அதனால அதிசயங்களை விவரித்து சொல்லும். சங்கீதத்தில் வாசிக்கிறோம் இல்லையா, அவர் அவருடைய அதிசயங்களை விவரித்து பாட வேண்டும், அவருடைய கிருபை பெரியது என்று சொல்லி. என் அன்பு தேவ பிள்ளையே, நம்ம வாழ்க்கையில கர்த்தர் இழந்ததை கொடுக்கணும்னா விவரித்து, தேவன் உனக்கு செய்த அற்புதங்களை விவரித்து சொல்லு. நீ சொல்லிட்டுனா அது நாலு பேருக்கு போகுங்க, சாட்சி போகும். ஓ, அந்த ஊழியக்காரர் மூலியமா அற்புதத்தை கர்த்தர் செய்கிறாரா? நான் மட்டும்தான் ஊழியக்காரன் அல்ல, என்ன மாதிரி எத்தனையோ பரிசுத்தவான்கள் தீர்க்கதரிசிகள் இருக்கிறார்கள். அவங்கவுங்க கிட்ட என்னென்ன நீ அற்புதத்தை பெற்றுக்க சொல்லு, வாயை திறந்து சொல்லு.
வாயை திறந்து சொல்லு, சொல்லாம இருக்காத. நீ எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. சொல்லு. கர்த்தர் உன் வாழ்க்கையில அற்புதத்தை மாத்திரமல்ல, இழந்ததை மாத்திரமல்ல, செத்து போனதையும் உயிரோடு கூட. இந்த கதை அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுன்ற இடத்துல தான் கர்த்தர் உயிரை கொடுப்பார். அவ்வளோதான், இந்த நிலம் அவ்வளோதான், என்னை விட்டு கைவிட்டு போயிடுச்சுன்னு நீ நினைக்கிறல்ல, அந்த இடத்துல தான் கர்த்தர் ஒரு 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 துளிரை கர்த்தர் உண்டாக்குவார், முளைக்க செய்வார். அதை நிமித்தம் உனக்கு அந்த நிலம் வந்து சேரும். பிரியமானவர்களே, இது வேதத்தில் நடந்த சத்தியம். உங்கள் வாழ்க்கையில் அநேக சத்தியத்தை ஆண்டவர் சாட்சியாக வைத்திருக்கிறார். விவரித்து சொல்லுங்க. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். செபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எல்லாம் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் கேட்ட அந்த வார்த்தையின்படியாக ஆண்டவரை கேயாசியை போல மாத்திரமல்ல, அந்த பிள்ளையை இழந்த தாயை போல நாங்கள் விவரித்து எல்லா இடங்களிலும் இயேசு எனக்கு இந்த ஊழியத்தின் நிமித்தம், ஊழியக்காரர் நிமித்தம் கர்த்தர் அற்புதம் செய்தார் என்று சொல்லி சொல்லும்படியான இருதயத்தை என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இப்போது திறக்கும்படியா செபிக்கிறேன். திறக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே, இவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க, என் ஊழியக்காரர் என்ன சொல்லுவாங்க, பயப்படுகிற ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுக்கு மத்தியில் ஒரு தைரியத்தை கர்த்தர் கொடுத்து நீ சொன்னதை ஆண்டவரே, செய்ததை ஆண்டவரே அப்பா நீ விளங்க பண்ணினதை விவரித்து சொல்ல கர்த்தர் கிருபை செய்யும். நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். முற்றிலும் உம்முடைய கரம் கூட இருக்கட்டும். இந்த நாளிலே பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளை பிதா குமார் பரிசுத்த ஆவியின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.